வணக்கம். பயனுள்ள கிச்சன் டிப்ஸ். வெந்தயக்கீரை, புதினா, துருவிய முள்ளங்கி சேர்த்து செய்யும் சப்பாத்திகளில் பச்சை வாசனை வரும். ஆகையால் இவற்றை சில நிமிடங்கள் ஆவியில் வேக வைத்து எடுத்து பிறகு மாவில் சேர்க்கலாம். மசால் வடை செய்ய ஒரு சுலப வழி. ஒரு கப் ஊற வைத்த கொண்டக்கடலையுடன் வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை சேர்த்து மிக்சியில் கரகரப்பாக அரைத்து வடை தட்டினால் சுவையான மசால் வடை தயார். தேவைக்கேற்ப தேங்காயை துருவி அதில் முந்திரி பருப்புகளை சேர்த்து மிக்சியில் தண்ணீர் விடாமல் அரையுங்கள். முந்திரி பருப்பை சேர்ப்பதால் தேங்காய் கெட்டியாகிவிடும். இதை சிறு கிண்ணங்களில் நிரப்பி ஃப்ரீசரில் வைத்துவிட்டால் பல நாட்கள் கெடாமல் இருக்கும். தேவைப்படும் பொழுது பயன்படுத்தி கொள்ளலாம். வாழைப்பழம் நன்கு பழுத்துவிட்டால் காம்பிலிருந்து தனித்தனியாக உதிர்ந்துவிடும். அதோடு ஈ, சிறு கொசு போன்றவை மொய்க்க ஆரம்பித்துவிடும். இதை தவிர்க்க செம்பழமாக இருக்கும் போதே காம்புடன் தனித்தனியாக பிரித்து விடுங்கள். பழங்கள் பழுத்து விட்டாலும் காம்புடன் இருப்பதால் ஈ மொய்க்காமல் சுகாதாரமாக இருக்கும். வெரைட்டி ரைஸ் செய்யும் போது சாதத்தை உருது உது உதிரியாக கிளறியதும் ஒரு கரண்டியால் மேற்புறம் சீராக அழுத்திவிட்டு மூடி வைத்து விடுங்கள். இதனால் நெடுநேரம் சூடாக இருப்பதுடன் சுவையும் குறையாமல் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். பர்பி, மைசூர் பாக் போன்ற ஸ்வீட் செய்யும்போது அவை கடாயில் அடியில் ஒட்டிக்கொள்ளும். அதை கரண்டியால் சுரண்டாமல் கடாயை மீண்டும் அடுப்பில் வைத்து மிதமான சூடு பண்ணி லேசாக தேய்த்தால் ஒட்டிக்கொண்டிருப்பது சுலபமாக பெயர்ந்துவிடும். காலையில் செய்த சாதம், பொரியல் மீந்துவிட்டால் இரண்டையும் நன்றாக மசித்து வதக்கிய வெங்காய துண்டுகளை சேர்த்து கட்லட்டாக செய்யலாம். தேங்காய் பர்பி செய்யும்போது முதலிலேயே சர்க்கரை, தேங்காய் துருவல் இரண்டையும் சேர்த்து அடுப்பில் வைக்காதீர்கள். சர்க்கரையை கம்பிப்பாகு பதம் வரும் வரை காய்ச்சி பிறகு தேங்காய் துருவலை சேர்த்தால் அதிகம் கிளற வேண்டிய அவசியம் இருக்காது. பர்பியும் சீக்கிரத்தில் கெட்டியாகிவிடும். நாடா பக்கோடா செய்யும் போது அரிசி மாவு, கடலை மாவுடன் இரண்டு டீஸ்பூன் உளுந்த மாவையும் சேர்த்து செய்தால் எண்ணெய் அதிகம் குடிக்காது, கூடுதல் சுவையுடன் இருக்கும். வெண் வெள்ளை பூசணிக்காயின் தோலை சிறு துண்டுகளாக நறுக்கி காய வைத்து எண்ணெயில் பொரித்து இட்லி பொடியுடன் சேர்த்து அரைத்தால் சுவையாக இருக்கும், உடம்புக்கும் மிகவும் நல்லது.
முட்டையில் ஆம்லேட் போடும்போது சேர்ந்து வராமல் உதிர்ந்தால் முட்டையை அடிக்கும்போது அதனுடன் சிறிது கடலை மாவு சேர்த்து கொண்டால் ஆம்லேட்டின் சுவையும் மணமும் கூடும். ஒரு டம்ளர் ரவையுடன் ஒரு டம்ளர் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து கலந்து தோசை வார்த்தால் பேப்பர் ரோஸ்ட் போல் வருவதுடன் சுவையாகவும் இருக்கும். மட்டன் அல்லது சிக்கன் போன்று அசைவ உணவுகளை அரைக்க மிக்சி பயன்படுத்தப்பட்டால் அதில் அசைவ வாடை இருக்கும். அதனை போக்க மிக்சி ஜாரில் இரண்டு பிரெட் துண்டுகளை போட்டு அதனுடன் சிட்டிகை அளவு மஞ்சள் தூளையும் போட்டு அரைத்தால் அசைவ வாடை வராது. ஒரு கிலோ வெல்லத்தை உடைத்து கல் மண் நீக்கி பாகு காய்ச்சி ஏலக்காய் தூள் தூவி டப்பாவில் வைத்து கொண்டால் இரண்டு கரண்டி பாகில் நாலு டீஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து கிளறி கமர்கட் போலவும் செய்யலாம். காய்ந்த மிளகாய், ஜீரகம், தனியா, பொட்டுக்கடலையை மிக்சியில் பொடித்து அதனுடன் பெருங்காயத்தூள் சேர்த்து காராமணி பொரியல் செய்யும் போது இந்த பொடியை கொஞ்சம் தூவி வதக்கினால் சுவையாக இருக்கும். குக்கரில் இட் இட்லி சுடும்போது தட்டின் குழிவான பகுதிகளில் ஒட்டிக்கொள்ளும். அந்த பகுதிகளில் எண்ணெய் தடவினால் இட்லி முழுமையாக வந்துவிடும். அசைவ சாப்பாடு சாப்பிட்ட பிறகு எலுமிச்சம் பழச்சாறு குடித்தால் சீக்கிரம் ஜீரணமாகும். டீ செய்யும் போது கடைசியாக இஞ்சி சேர்த்தால் சுவையான இஞ்சி டீ தயார். சப்பாத்தி மென்மையாக இருக்க சப்பாத்தி மாவை கலக்கும்போது பேக்கிங் சோடா அரை தேக்கரண்டி சேர்க்கவும். சப்பாத்தி மாவில் சிறிதளவு எண்ணெய் சேர்த்து பிசைந்தால் சப்பாத்தி மென்மையாகவும் உப்பியும் கிடைக்கும். சூடான பால் சிறிதளவு சேர்த்து மாவு பிசைந்தால் சப்பாத்தி மென்மையாக இருக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள கிச்சன் டிப்ஸ் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.